'Cause I'm telling you, these countries are calling us up, kissing my They are, they are dying to make a deal. Please, please, sir, make a deal. I'll do anything. I'll do anything, sir.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பல நாடுகள் மீது விதித்துள்ள ரெசிப்ரோக்கல் வரி மூலம் சர்வதேச அளவில் பொருளாதாரம் பாதித்து வருகிறது. இப்படி இருக்கையில் சீனா, கனடா, ஐரோப்பா போன்ற நாடுகள் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் வரியை விதிக்க தயாராகியுள்ளது. இதிலும் குறிப்பாக சீனா வம்படியாக சரிக்கு சரி போட்டி போட்டு வருகிறது. இதனால் இரு நாடுகளுக்கு மத்தியில் வர்த்தக போர் முற்றியுள்ளது. இதே வேளையில் பல நாடுகள் அமெரிக்காவின் வரி விதிப்பு பாதிப்பில் இருந்து தப்பிக்க அமெரிக்க அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமையன்று நடைபெற்ற உணவு விருந்து நிகழ்ச்சியில் ட்ரம்ப் பேசும்போது, என்னுடைய ரெசிப்ரோக்கல் வரியால் பாதிக்கப்பட்ட நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்தும்போது எதையும் செய்ய தயாராக இருப்பதாக கூறுகின்றனர் என்று முகம் சுளிக்கும் வார்த்தையை பயன்படுத்தி கிண்டல் செய்து பேசியுள்ளார். அதாவது, ரெசிப்ரோக்கல் வரியால் பாதிக்கப்பட்ட நாடுகள் நம்மிடம் கெஞ்சுகின்றன, ஒப்பந்தம் செய்து கொள்ள துடிக்கின்றன. தயவு செய்து ஒரு ஒப்பந்தம் செய்யுங்கள் சார், நான் எதையும் செய்வேன், எதையும் செய்வேன் சார் என்று கூறுகின்றன என்று ட்ரம்ப் உலக நாடுகளை கிண்டல் செய்து பேசியுள்ளது தற்போது உலக நாட்டு தலைவர்களை உற்றுநோக்கச் செய்துள்ளது. குடியரசுக் கட்சியில் உள்ள சில கிளர்ச்சியாளர்கள் காங்கிரஸ் உறுப்பினர்கள் வாயிலாக உலக நாடுகள் ஒப்பந்தம் செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். இதை அனுமதித்திருந்தால் சீனாவுக்கு நூற்று நான்கு சதவீதம் வரி விதிக்கப்பட்டிருக்காது. நான் பேச்சுவார்த்தை நடத்துவது போல் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டீர்கள் என்று பேசியுள்ளார். உதாரணமாக சீனாவை எடுத்துக் கொள்ளுங்கள். நான் பேச்சுவார்த்தை நடத்தியதால் சீனா நூற்று நான்கு சதவீதம் வரி செலுத்துகிறது. இதுவே காங்கிரஸ் உறுப்பினர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தால் அமெரிக்காதான் நூற்று நான்கு சதவீதம் வரி சீனாவுக்கு செலுத்தியிருக்க வேண்டும் என பேசியுள்ளார். மேலும் காங்கிரசின் பேச்சுவார்த்தைகள் அமெரிக்காவையே விற்றுவிடும் என்றும் அவர் கூறினார். அது மட்டும் இல்லாமல் விரைவில் ஃபார்மா துறைக்கு பெரிய அளவிலான வரிகளை அறிவிக்க உள்ளதாகவும் ட்ரம்ப் தனது பேச்சில் தெரிவித்தார். விரைவில் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் மருத்துவ பொருட்களுக்கு வரி விதிக்கப்படும். ஏன் எனில் நாம் நம் நாட்டு மக்களுக்கு தேவையான மருந்து பொருட்களை உற்பத்தி செய்வதில்லை. அவை வேறொரு நாட்டில் தயாரிக்கப்பட்டு அமெரிக்க மண்ணில் இறக்குமதி செய்யப்படுகின்றன. இதேபோல் வெளிநாட்டில் ஒரு டாலருக்கு விற்கப்படும் மருந்துக்கள் அமெரிக்காவில் பத்து டாலர் அல்லது அதற்கு மேல் விற்கப்படுகிறது.
மருந்து பொருட்களுக்கு நாம் வரி விதிக்கும் போது நிறுவனங்கள் விலை குறைத்து டீலிங் பேச வருவார்கள். நமக்கு இருக்கும் சாதகமான அம்சம் என்னவென்றால் அமெரிக்கா மிகப்பெரிய சந்தை. இதனால் அமெரிக்கா சந்தையை விட்டு யாரும் வெளியேற மாட்டார்கள் என்று ட்ரம்ப் கூறினார். ட்ரம்பின் இந்த பேச்சு சர்வதேச வர்த்தக உறவுகளில் மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று பொருளாதார நிபுணர்கள் கருதுகின்றனர்.
'Cause I'm telling you, these countries are calling us up, kissing my They are, they are dying to make a deal. Please, please, sir, make a deal. I'll do anything. I'll do anything, sir. And then I'll see some rebel Republican, you know, some guy that wants to grandstand, say, I think that Congress should take over negotiations. Let me tell you, you don't negotiate like I negotiate. Congress takes over negotiating. Sell America fast because you're gonna go busted. You don't. I just saw it today. A couple of your congressmen said, I think we should get involved in the negotiation of the tariffs. Oh, that's what I need. I need some, some guy telling me how to negotiate. Yeah, yeah. I tell you, the happiest people in the world would be China. They wouldn't be paying a hundred and four percent. I tell you, they'd be paying no percent. We'd be paying them a hundred and four percent.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.